ஹலோ வீவர்ஸ், மிக மிக அவசர பதிவுங்க. இந்த ஒரு பதிவை பார்த்த உடனேயே பார்த்தீங்கன்னா உங்களுடைய வீடுகளில் சரியாக 7:15 மணி அளவில் பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டு நிலவாசப்படியில் ஒரு தீபத்தை இந்த திசையை பார்த்தவாறு இந்த எண்ணெயை ஊற்றி ஏற்றி வைத்து விடுங்க. காரணம் என்னன்னா, நாளைய நாள் தமிழ் புத்தாண்டுடைய முதல் நாளாக அமைஞ்சிருக்குங்க. அதாவது குரோதி வருடமானது ஆரம்பமாகி விட்டது அப்படின்னு சொல்லலாங்க. பொதுவாகவே இந்த குரோதி வருடமானது பஞ்சாங்க ரீதியாக பார்க்கும்போது சில ஆபத்துகளையும் பிரச்சனைகளையும் மனிதர்களுக்கு ஏற்படுத்தக்கூடிய வகையில இந்த ஒரு குரோதி வருடமானது அமைய போகுது அப்படின்னு சொல்றாங்க. அதாவது சில கிரகங்களுடைய மாற்றம் மற்றும் சஞ்சாரத்தின் மூலமாக இனி வரப்போகின்ற அடுத்த 365 நாட்கள்ல பல சவால்களை மக்கள்கள் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையானது ஏற்பட போகிறது. அதிகமாக குற்றங்களானது நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரியான சில கணிப்புகளை பார்த்தீங்கன்னா பஞ்சாங்கத்தின் மூலமாக கணிச்சிருக்காங்க. ஸோ இது போன்ற பிரச்சனைகள் எதுவும் வருகின்ற வருடத்துல எதுவும் வராமல் இருப்பதற்கு, எல்லோருமே சுபிட்சமாக குடும்பத்துல சந்தோஷமாக இருப்பதற்கும், இந்த உலகத்துல இருக்கக்கூடிய அனைவருமே பார்த்தீங்கன்னா நிம்மதியாக எந்தவித பிரச்சனைகளும் இல்லாமல் இருப்பதற்காகவும் தான் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வீடுகளில் சின்னதாக நாளைய தினத்துல ஒரு வழிபாடு செஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்றான். ஏன்னா முதல் நாளிலேயே நாம இப்படி தீபத்தை ஏற்றி வைக்கும் போது நமக்கு பார்த்தீங்கன்னா நம்முடைய வாழ்க்கையில நல்லதானது நடக்க கொடுங்க. அது என்ன எண்ணெயை கொண்டு ஏற்றணும், எந்த நேரத்தில் ஏற்றணும், எந்த திசையை பார்த்து ஏற்றி வைத்தால் நமக்கு நல்லதாக இருக்கும் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் நம்ம டீட்டெயிலாக தெரிந்து கொள்ளலாங்க. அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். 14/4/2024 ஞாயிற்றுக்கிழமையான நாளைய நாள் பார்த்தீங்கன்னா தமிழ் புத்தாண்டுடைய முதல் நாளாக அமைஞ்சிருக்குங்க. குரோதி வருடமானது தொடங்கி விட்டது அப்படின்னு சொல்லலாங்க. பொதுவாகவே நம்முடைய வாழ்க்கையில ஏதாவது பிரச்சனைகள் வரும்போது அந்த பிரச்சனைகள் ஏதும் ஏற்படாமல் இருப்பதற்கு அந்த கடவுளை தானே நம்ம வழிபாடு செய்வோம். அந்த வகையில தான் பிறக்க போகின்ற இந்த குரோதி வருடம் யாருக்கும் எந்தவித பிரச்சனைகளும் ஏற்படாமல் இருப்பதற்கு உங்களுடைய வீட்டு நிலவாசப்படியில ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து விடுங்க. ஏன் அப்படின்னா நிலவாசப்படியில தெய்வங்கள் பார்த்தீங்கன்னா உறைந்து இருக்குங்க. ஸோ அப்படிப்பட்ட இடத்துல நம்ம தீபத்தை ஏற்றி வைக்கும் போது அந்த கடவுளுடைய ஆசிர்வாதம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த கடவுள் நம்முடைய வீடு தேடி வருவாங்க அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது எந்த இடத்துல என்ன தீபத்தை ஏற்றணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்க வீட்டு நிலவாசப்படியில 2 அகல் விளக்கை எடுத்துக்கோங்க. அந்த அகல் விளக்குல நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, பசு நெய்யை ஊற்றி பஞ்சு திரியை போட்டு கிழக்கு பக்கம் பார்த்தவாறு நீங்க தீபத்தை ஏற்றி வைத்து விடுங்க. உங்களுடைய வாசலுடைய இருபுறத்திலையும் கிழக்கு பக்கம் பார்த்தவாறு இந்த தீபத்தை ஏற்றி வைத்து விடுங்க. அந்த தீபம் ஏற்றக்கூடிய அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கொஞ்சமா உங்ககிட்ட எந்த வித பூக்கள் இருந்தாலும் பரவாயில்லைங்க, அந்த வாசனை மிகுந்த பூக்களை அந்த இடத்துல வச்சுட்டு உங்க வீட்டு வாசப்படியில பார்த்தீங்கன்னா கோலத்திற்கு நடுவுல மஞ்சள் குங்குமத்தை வச்சுட்டு முடிஞ்சா பார்த்தீங்கன்னா பச்சரிசியில கோலத்தை போடுங்க. அன்றைய தினத்துல எறும்புக்கள் அந்த பச்சரிசியை சாப்பிடும்போது நீங்க தெரிந்தோ தெரியாமலேயோ செய்து வந்த பாவங்கள் அனைத்துமே குறைய ஆரம்பிக்குங்க. பாவங்கள் குறைஞ்சிட்டாவே நம்முடைய பிரச்சனைகளும் பார்த்தீங்கன்னா தீர ஆரம்பிக்குங்க. ஸோ இப்படி எளிமையாக இந்த ஒரு தீபத்தை சரியாக 7:15 மணி அளவில் உங்களுடைய வீடுகளில் ஏற்றி வைத்து விடுங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியில் இருக்கக்கூடியவர்களுக்கும் இந்த ஒரு தகவலை மறக்காம ஷேர் பண்ணுங்க. குரோதி அப்படின்னா பகைக்கேடு அப்படிங்கிறது பொருளுங்க. அதாவது குரோதி தமிழ் புத்தாண்டானது 60 ஆண்டுகள்ல 38வது ஆண்டாக இந்த குரோதி வருடமானது அமைஞ்சிருக்குங்க. இந்த குரோதி வருடத்துல என்ன நடக்கும் அப்படிங்கிறத குறித்து வெண்பாவில் பார்த்தீங்கன்னா பாடலாக கொடுக்கப்பட்டு இருக்குங்க. அதனுடைய அர்த்தத்தை வைத்து பார்க்கும்போது நமக்கு மிக தெளிவாக புரிய வருவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரோதி தமிழ் ஆண்டானது கோரமான வருடம். எங்குமே கொள்ளை, களவு, பகை அனைத்துமே பெருக ஆரம்பிக்கும். திருடர்கள் மக்களை தாக்கி அழிப்பார்கள். ஊருல பயமானது மிகுதியாகும். மழையும் தேவையான நேரத்துல மிகவுமே குறைவாகவே பொழியும். இதனால எங்குமே காய்கறிகளுடைய பற்றாக்குறை காணப்படும். பயிர்களும் அழிந்து போய் மிகவுமே அற்பமான விளைச்சலை தரும் அப்படின்னு வெண்பாவில பாத்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த குரோதி வருஷத்திய தேவதை அஜரா பிரபு, ராஜா செவ்வாய், மந்திரி சனி, சேனாதிபதி அர்க்காதிபதி சுக்கிரன், ரசாதிபதி குரு, தானியாதிபதி சூரியன். குரோதி தமிழ் வருடத்துல ராஜாவாக செவ்வாய் வருவதால பெருமளவுக்கு தீ விபத்துகளும் வாகன விபத்துகளும் உண்டாவதற்கான வாய்ப்புகள் கொஞ்சம் ஜாஸ்தியாவே இருக்குங்க. அரசியல்வாதிகளுக்குள் சண்டையும் அதனால குழப்பமும் பாத்தீங்கன்னா ஏற்பட போகிறது. மந்திரியாக சனி வருவதால நாட்டுல விலைவாசி ரொம்பவே அதிகரிக்குங்க. காய்கறிகள், கனிகள் விலையானது அதிகரிக்கும். அடிக்கடி வாகன விபத்துகள் ஏற்படக்கூடிய புதுவித நோய்களானது உண்டாகக்கூடியதாகவும் அமையப்போகிறது. சேனாதிபதி அர்க்காதிபதியாக சுக்கிரன் வருவதால எல்லையில போர் பயமானது உருவாகும். காதல் திருமணங்கள் அதிகம் நடைபெறும். நாட்டுல நல்ல மழை பொழிவானது பயிர்கள் செழித்து தானிய உற்பத்தியானது அதிகரிக்கும். விவசாயமானது செழிக்குங்க. ரசாதிபதியாக குரு வருவதால கரும்பு விளைச்சல் அதிகரிக்கும். மஞ்சள் பொருட்கள் உற்பத்தி அதிகரிக்கும். வருடம் முழுவதுமே நல்ல மழை பொழிந்து விளைச்சலை கொடுக்குங்க. தானியாதிபதியாக சூரியன் வருவதால சிவப்பு நிற பொருட்கள் விளைச்சலானது அதிகமாகும். பீகார் மாநிலங்கள்ல தண்ணீர் தட்டுப்பாடு ஏற்படும். விளைச்சல் உற்பத்தி இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா பாதிப்படையலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பிறக்க போகின்ற இந்த ஒரு குரோதி வருடமானது இது போன்ற சில பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய வகையில பார்த்தீங்கன்னா நமக்கு அமைஞ்சிருக்கு என்பதால தான் இந்நாளைய முதல் நாளிலேயே நம்ம தீபத்தை ஏற்றி வைத்து நமக்கு பிடித்த இஷ்ட தெய்வத்தை மனதார நம்ம வழிபாடு செய்து கொள்ளும் போது இது போன்ற எந்தவித பிரச்சனைகளும் ஏற்படாது அப்படின்னு சொல்லலாங்க.
ஏன்னா பல முறை பார்த்தீங்கன்னா வெண்பாவில் கணிக்கப்பட்ட பல விஷயங்களானது இந்த உலகத்தில் அப்படியே நடந்துட்டு தாங்க இருக்கு. பொதுவாகவே ஒவ்வொரு வருடம் ஆரம்பிக்கும் போது இந்த வருடம் நமக்கு எப்படி அமையப்போகுது அப்படிங்கிறத நம்ம பஞ்சாங்கத்தின் மூலமாக பார்த்து தெரிந்து கொள்வோம். அப்படி பஞ்சாங்கத்தில் சொல்லக்கூடிய விஷயங்களும் பார்த்தீங்கன்னா ஒரு 80% அப்படியே நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ அந்த வகையில தான் இந்த ஒரு சில பிரச்சனைகளும் பார்த்தீங்கன்னா இந்த குரோதி வருடத்தில் ஏற்படாமல் நம்ம எல்லோருமே பார்த்தீங்கன்னா சந்தோஷமாக இருப்பதற்காகத்தான் பார்த்தீங்கன்னா இது போன்ற தீப ஒளியை ஏற்றி வைத்து நாம் அந்த கடவுளை மனதார வழிபாடு செய்து கொள்ள போகிறோம். ஸோ மறக்காமல் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியில் இருக்கக்கூடியவர்களுக்கும் இந்த ஒரு தகவலை ஷேர் பண்ணி அவங்களையும் சரியாக 7:15 மணி அளவில் பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டுக்கு வெளியே தீபத்தை ஏற்றி வைங்க. இதன் மூலமாக இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைவருக்குமே எந்தவித பிரச்சனைகளும் இல்லாமல் நம்முடைய குடும்பத்திலையும் பார்த்தீங்கன்னா சுபிட்சமானது உண்டாகும். அதாவது முதல் நாளிலேயே இப்படி நம்ம நிலவாசப்படியில தீபத்தை ஏற்றி வைக்கும் போது நம்முடைய வீடு தேடி அந்த கடவுளும் பார்த்தீங்கன்னா வந்து விடுவார். இதனால அடுத்த 365 நாட்களும் நம்முடைய வீட்டில் பார்த்தீங்கன்னா எந்தவித பிரச்சனைகளும் ஏற்படாமல் செல்வ செழிப்போடு சந்தோஷமாக பார்த்தீங்கன்னா நோய் நொடி இல்லாமல் நம்ம வாழலாங்க. ஸோ அதனால தான் இந்த ஒரு தகவலை பார்த்தீங்கன்னா மறக்காம உங்ககிட்ட நாங்கள் ஷேர் பண்ணியிருக்கோங்க. இந்த பிறக்க போகின்ற வருடம் நமக்கு நல்லதா இருக்கோ கெட்டதா இருக்கோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலுமே நம்ம முதல் நாளிலேயே இது போன்று தீப வழிபாடு செய்து கொண்டு அந்த நாளை தொடங்கும் போது பார்த்தீங்கன்னா நமக்கு அடுத்து வரக்கூடிய ஒவ்வொரு நாளுமே சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறது தான் ஒரு யதார்த்தமான உண்மைங்க. அதற்காகவாது நீங்க பார்த்தீங்கன்னா தீபத்தை ஏற்றி வைத்து விடுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா பஞ்சாங்க கணிப்புகளை வைத்து பார்க்கும்போது இந்த 2024 இருந்து 2025 வைத்து பார்க்கும்போது புதிய வரிகள் விதிக்கக்கூடிய சூழ்நிலையானது ஏற்படலாம். தனியார் நிறுவனங்கள் அதிக அளவிலான பிரச்சனைகளை சந்திக்க நேரிடலாம். குரோதி தமிழ் ஆண்டுல இயற்கை நிகழ்வுகள்ல மழை வெள்ள பாதிப்பு அதிகமாக இருக்கும். 16 புயல்கள் உருவாகும். அதுல 4 புயல்கள் ஆரம்ப கட்டத்திலேயே வலுவிழந்து விடும். 9 புயல்கள் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகி கடும் சூறாவளி காற்றுடன் கனமழை பொழியக்கூடிய வாய்ப்பு இருக்கு. வெள்ளம் அதிக அளவில் ஏற்படுங்க. பூண்டு, வெங்காயம், புளி, மாங்காய், கடுகு, அரிசி விலையானது உயரலாம். மின்சார உற்பத்தி பாதிப்பால் மின்வெட்டானது அதிகரிக்கக்கூடும். வெளிநாட்டில் இருந்து இறக்குமதி செய்யப்படுகின்ற பொருட்களுடைய விலையானது உயரும். ரியல் எஸ்டேட் நிறுவனம் நல்ல ஒரு வளர்ச்சியை பெற்றுக்கொள்ளக்கூடுங்க. கண் நோய், இருமல், காது வலி, விஷக்காய்ச்சல் அதிக அளவில் மக்களை பாதிக்கக்கூடும். புற்றுநோய்க்கு இந்தியா மருந்து கண்டுபிடிக்கும். வவ்வால்கள் தொல்லை கொஞ்சம் அதிகமாகவே இருக்குங்க. கையில பணம் வைத்து இருப்பது குறையும். ஆன்லைன் வியாபாரம் சூடுபிடிக்கும். மோசடிகள் அதிகரிக்கும். பாக பிரச்சனைகள் சம்பந்தமாக அதிக வழக்குகள் ஏற்படும். போலீசார் ஓய்வு இல்லாமல் பணியாற்ற வேண்டிய சூழலானது பார்த்தீங்கன்னா ஏற்படக்கூடுங்க. மேலும் சிறுபான்மையர் வாழக்கூடிய நாடுகளில் எல்லை பிரச்சனைகள் உருவாகி போர் மூளக்கூடிய சூழல் உருவாகலாம். இந்தியாவில் பணப்புழக்கம் கடுமையாக பாதிக்கும். மின்சார கட்டணம் கடுமையாக பார்த்தீங்கன்னா உயர ஆரம்பிக்குங்க. குரோதி சித்திரை மாதத்துல குரு பகவான் மேசராசியில இருந்து ரிஷப ராசிக்கு 12 வருடத்திற்கு பிறகு தற்போது இடப்பெயர்ச்சி அடைய போகிறார். சனி பகவான் கும்பராசியிலேயே பார்த்தீங்கன்னா நமக்கு பயணம் செய்து கொண்டு வரப்போகிறார். ஸோ இதன் விளைவாக பல்வேறு விதமான ஏற்ற இறக்கமான சூழலானது ஏற்பட போகிறதுங்க.
எது என்னவாக இருந்தாலும் இதெல்லாம் நடக்குமா இல்லையா அப்படிங்கிற எல்லாத்தையும் நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாங்க. அதற்கு முன்பாக பார்த்தீங்கன்னா பிறக்க போகின்ற இந்த வருடம் முழுவதும் நமக்கு இனிமையான வருடமாக அமைய நோய் நொடி இல்லாமல் அந்த கடவுளுடைய ஆசையோடு நம்ம சிறப்பாக வாழ்வதற்கு நாளைய நாள் இரவு சரியாக பார்த்தீங்கன்னா 7:15 மணி அளவில் உங்கள் வீட்டு நிலவாசப்படியில் தீபத்தை ஏற்றி வைத்து விடுங்க. அன்றைய நாள் பார்த்தீங்கன்னா கல்லுப்பு, மஞ்சள் குங்குமம், பூ இது போன்ற சுபமான பொருட்களை வாங்குங்க. வீடுகளில் சுப நிகழ்ச்சிகள் அதிகம் நடைபெறும். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.